எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி மட்டன் எலும்பு கறியில் எப்படி ஒரு கிரேவி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். வாங்க, இந்த கிரேவி பண்ணுறதுக்கு என்ன பொருட்கள் வேணும், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்காகங்க மட்டனோட நெஞ்செலும்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்போடு இருக்க கறி வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். எடுத்து நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமாங்க ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து ரெண்டாக ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டுட்டு இந்த எலும்பு கறியை வந்து நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா மற்ற மசாலா பொருட்களெல்லாம் போட்டு நம்ம இதை கிரேவியாக ரெடி பண்ண போகிறோங்க. இதை வந்து அஞ்சு விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மட்டன் வந்து வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம மீதி பொருட்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி வந்து சேர்த்துக்காங்க. இது எல்லாத்தையுமே தயிரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்மளுடைய கிரேவிக்கு இது வந்து ஒரு நல்லா திக்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தயிர் பேஸ்ட்டுங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த கிரேவியில் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்து அதையும் தயிரோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து நமக்கு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாலாம் அந்த எலும்பு கறியில் நல்லா வந்து நமக்கு ஒட்டி வந்து கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதுக்காக சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நமக்கு இங்கே மட்டன் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நம்ம கிரேவி பண்ணும்பொழுது இந்த மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணியோடு சேர்த்து தான் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ இந்த கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் நல்லா அகலமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமாங்க இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோங்க. இங்கே நம்ம வந்து முழுசுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் கிடைக்காத பொழுது நீங்கள் ரெண்டு மீடியம் சைஸு இல்லாட்டி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டு கூட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து இதில் சேர்த்துங்க. நல்லா ஒரு டென் செகண்ட்ஸ் போல் வதக்கிக்கிங்க. அவ்வளோ வதக்குனா போதுமான அளவு. இது மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய மட்டனோட நெஞ்செலும்பு கறியை அந்த தண்ணியோடு வந்து சேர்த்துக்கிறோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ இந்த மட்டன் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கியிருக்கோம் பாருங்கள். அது கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நமக்கு திரும்பவும் கொதித்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணுங்க. பாருங்கள், இது மாதிரி அதனுடைய தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடியாக வச்சுருக்கக்கூடிய இந்த தயிர் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தயிர் பேஸ்ட்டை வந்து சேர்த்துங்க. கொஞ்சமாக திரும்ப அந்த கிண்ணியில் தண்ணி விட்டு அதையும் வந்து சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தயிரில் தேவையான எல்லா மசாலா பொருட்களுமே சேர்த்துட்டதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டுங்க. நம்ம மூடி போட்டு இந்த கிரேவியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி கறியை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டதுனால ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு இந்த கிரேவி வந்து ரெடியாகி கிடச்சிருங்க. பாருங்கள், நல்லா சைடுக்கெல்லாம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம இந்த கிரேவியை குக் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான மட்டன் நெஞ்செலும்பு கருவி ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் போல் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அருமையான மட்டன் நெஞ்செலும்பு கறி வந்து சூப்பராக வீட்டிலையே ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். மட்டன் குக்கரில் வேகிற டைம் மட்டும்தான் நமக்கு தேவை. மீதி எல்லா பொருட்களுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் இதை ஒரு முறை இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.